வணக்கம். நான் உங்கள் ஆசான் கோபி, பாக்கியம் தேசிய பாடசாலை ஆசிரியர், நவோதயம் கல்வியகத்திலிருந்து. தொடர்புகளுக்கு சைபர் ஏழு ஐந்து ஐந்து ஒன்று ஐந்து மூன்று ஆறு ஒன்று பூஜ்ஜியம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போறது தரம் நான்கில் இருக்கக்கூடிய இன்னும் ஒரு பாடமாக அமையக்கூடிய வினோத வழக்கு என்ற ஒரு பாடம். என்ன பாடம்? வினோத வழக்கு என்ற ஒரு பாடத்தை பார்க்க போறோம். நீங்க உங்களுடைய புக் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. வினோத வழக்கு என்ற பாடத்தை எடுத்து வைத்துக் கொள்ளுங்க. சரி, இந்த பாடத்தை பார்த்தோம்னு சொன்னா ஒரு நாடக பாங்குல இருக்கக்கூடிய ஒரு பாடமா இருக்குது. அதாவது ஒரு டிராமா ஒன்று செய்ய போற மாதிரி இருக்கு. ஒரு டிராமா செய்யறாங்கன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு திரைக்காட்சி என்ற அடிப்படையில போட்டிருக்காங்க. அதே காட்சி ஒன்று, முதலாவது காட்சியில என்ன நடக்க போகுதுங்கிற விஷயத்த பார்ப்போம். காட்சி ஒன்று, அதுல பாத்திரங்கள், அதுல என்ன நடக்கு பாத்திரங்கள்னா கதாபாத்திரங்கள். சரியா? அதுல யார் யார் இருக்காங்கன்னு சொன்னா நீதியரசர், அதே போல முதலியார், அதே போல போலீசார், அதே போல வாதி பிரதிவாதி. அப்ப தொடர்மொழிக்கு ஒரு மொழியில ஒரு வாதினா யாரு, பிரதிவாதினா யாரு அப்படிங்கிற விஷயம். அதே போல இடம் என்று சொன்னா நீதிமன்றத்துல இந்த விஷயம், இந்த காட்சி நடைபெற போகின்றது. சரி வாருங்கள், இந்த நாடகம், அதாவது இந்த நாடக பாங்கில் அமைந்த இந்த பாடத்தை நாங்கள் தெளிவாக கற்றுக்கொள்வோம். ஓகே, போலீசார் போலீசார் சொல்றாராம், அமைதி அமைதி. பாருங்க, அமைதி அமைதின்னு விழித்து சொல்லும் போது ஒரு ஆச்சரியக்குறி. அமைதி அமைதி. நீதியரசர் மன்றுக்கு வருகிறார். அப்ப நீதியரசர் எங்க வர்றாராம்? மன்றத்துக்கு வருகிறார். எல்லோரும் எழுந்து நிற்கின்றார்கள். எல்லாரும் என்ன செய்யறாங்க? அவர் வரும்பொழுது எழுந்து நிற்கிறாங்களாம். நீதியரசர் வந்து ஆசனத்தில் அமர்கின்றார். அப்ப அவர் வருகிறார். வந்த உடனே எல்லோரும் என்ன செய்கிறார்கள்? ஆசனம் தான் இருக்கையில கதிரையில அமர்கின்றார்கள். மற்றவர்களும் அமர்கின்றார்கள். அதே போல மற்றவங்களும் என்ன செய்யறாங்க? மற்றவர்களும் அமர்கின்றார்கள். முதலியார் டெங்கு நுழம்பார், டெங்கு நுழம்பார். அப்ப முதலியார் அப்படின்னு சொன்னா பக்கத்துல இருப்பார், பக்கத்துல இருக்க அந்த நீதிமன்றத்துல இருப்பார். அவர் தான் கூப்பிடுவார், நீங்க வா வாங்க முன்னுக்கு அப்படின்னு சொல்லி அவர் கூப்பிடுறார். முதலியாராக இருக்கக்கூடியவர் டெங்கு நுழம்பார், டெங்கு நுழம்பார். அப்ப டெங்கு நுழம்பார் என்ன செய்யறாரு? வந்து கூண்டுல நிற்கின்றாராம். டெங்கு நுழம்பார், அடுத்த நீதியரசர் பேசுறார். டெங்கு நுழம்பார் என்ன குற்றம் செய்தார், தெளிவாக சொல்லுங்கள் போலீசாரே. அப்ப நீதியரசர் சொல்றாரு, எப்படி டெங்கு நுழம்பார் என்ன குற்றத்தை செஞ்சாரு, தெளிவா சொல்லுங்க போலீசார் எப்படின்னு அவர்கிட்ட கேட்கிறார். எங்களோட போலீசார் சொல்றாரு, என்ன சொல்றாரு பாவம். பிரபு, இவர் செய்தது கொலை முயற்சி குற்றம். இவர் என்ன முயற்சி செய்திருக்காரு? கொலை முயற்சி செய்திருக்கிறார். டெங்கு நுழம்பார் தனது தோழர்களுடன் சேர்ந்து ஆயிரத்துக்கும் மேற்பட்டோருக்கு டெங்கு காய்ச்சலை உண்டாக்கினார். பல நாட்களாக அந்த நோயாளிகள் படுக்கையில் இருந்தார்கள். இவர்களில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் இறந்து விட்டார்கள். மேல் மாகாணத்தில் இவர்களால் பாதிக்கப்பட்டோர் மிக அதிகமாக உள்ளனர். அப்ப என்ன சொல்றாங்கன்னா எங்களோட போலீசார், இவர் என்ன செஞ்சாரு? இவர் ஒரு கொலை முயற்சி குற்றம் செஞ்சிருக்காரு. காரணம் என்ன? இவர்கள் தோழர்கள்லாம் சேர்ந்து ஆயிரத்துக்கு தோழர்கள்னா நண்பர்கள், ஒத்த கருத்துல பார்த்துக் கொள்ளணும். தோழர்கள் என்பது நண்பர்கள். இப்ப பன்மையில வந்தா பன்மையில முடிக்கக்கூடிய ஒத்த சொற்கள், இது சொற்கள் நீங்கள் எழுதி பழகிக்கொள்ள வேண்டும். ஆகவே இவர் சொல்றாரு எப்படி, இவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து சும்மா ஆயிரத்துக்கும் மேற்பட்டவங்க டெங்கு காய்ச்சல் உண்டாக்கிட்டாங்க.
இது இப்படி உண்டாக்குனால பல நோயாளிகள் என்ன செஞ்சிட்டாங்களாம், படுக்கையிலேயே இருந்துட்டாங்க. இவங்கள நிறைய பேர் வந்து என்ன செய்துட்டாங்க, இறந்து விட்டாங்க. கிட்டத்தட்ட நூற்றுக்கு மேல இறந்துட்டாங்க. அப்ப இதுல குறிப்பா எங்க உள்ளவங்கன்னு சொன்னா மேல் மாகாணத்துல உள்ளவங்க. அப்ப மேல் மாகாணத்துல இருக்கிறவங்க யாரு? அதே போல மேல் மாகாணத்துல உள்ள மாவட்டங்கள் என்ன? சுற்றாடல கேட்கலாம். மேல் மாகாணத்தில் உள்ள மாவட்டங்கள் யாவை? இதுதானே. இப்ப இப்படியான விஷயங்களையும் நீங்கள் கொஞ்சம் தெரிஞ்சு கொள்ளுங்க. சுற்றாடல் சார்ந்த விஷயங்களும் இதுல இருக்குது. சில நேரம் இப்படி ஒரு பந்தியை தந்துட்டு இதில் உள்ள ஒரு இடப்பெயரை கேட்கலாம். சரியா? இதில் உள்ள ஒரு மாகாணத்தின் பெயரை கேட்கலாம். இப்படியான விஷயங்களையும் ஒருக்கு பார்த்துக் கொள்ளணும். ஓகே. ஆகவே நீதியரசர் சொல்றாரு, என்ன சொல்கிறீர் நுளம்பாரே, நீர் குற்றவாளியா சுத்தவாளியா? என்ன சொல்றீங்க நுளம்பாரே, நீங்க குற்றவாளியா அல்ல சுத்தவாளியா? நீங்க தவறு செஞ்சவங்களா இல்ல நல்லவரா? அதற்கு எங்களோட நுளம்பார் சொல்றாரு, நான் சுத்தவாளி பிரபு. ஆஹ் அவர் மெதுவா சொல்றாரு, இல்ல இல்ல, நான் எந்த ஒரு தவறுமே செய்யல, நான் ஒரு சுத்தவாளியாக இருக்கின்றேன். எப்படி இருக்கிறேன்? நான் ஒரு சுத்தவாளியாக இருக்கின்றேன் பிரபு என்கிறார். நீதியரசர் பேசுறாரு, சரி சாட்சிகளை கொண்டு வாருங்கள். சரி சரி, நீங்க தவறு செய்யலன்னு சொன்னா சாட்சியை கூட்டிட்டு வாங்க அப்படின்னு இவர் பேசுகிறார். இந்தா பாருங்க, எங்களுடைய நீதியரசர் இருக்கிறார். இந்த இருக்க நீதியரசர் பக்கத்துல போலீசார்லாம் வந்து நிக்கிறாங்க. எங்களோட டெங்கு நுளம்பார் கூண்டுக்குள்ள இருக்காங்க. பின்னாடி ஆட்கள்லாம் சுற்றி இருக்கின்றார்கள். சரிதான், இந்த படத்தை பார்க்கும்போது உங்களுக்கு அந்த தெளிவு விளங்கும். அப்ப நீதியரசர் இங்க இருக்கார், டெங்கு நுளம்பாரை வச்சு விசாரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். போலீசார் இங்க இருக்கிறார், சுத்தி ஆட்கள் பார்த்து கொண்டிருக்காங்க. அடுத்ததாக காட்சி இரண்டாவது காட்சி வந்துருச்சு. சரி பார்ப்போம், காட்சி ரெண்டுல என்ன செய்ய போறாங்கன்னு. அதுல இருக்கக்கூடிய பாத்திரங்கள் யார் யாருன்னு சொன்னா நீதியரசர், முதலியார், அதே போல போலீசார், எங்களுடைய வாதி, இவ்வளவு பேர் தான் இருக்காங்க. ஓகே, நோயாளி ஒருவர் வேறொருவரின் துணையுடன் நடந்து வந்து சாட்சி கூண்டில் நிற்கிறார். எல்லோரும் பரபரப்புடன் பார்க்கிறாங்க. அப்ப ஒருத்தருக்கு சுகம் இல்லாம ரொம்ப கஷ்டத்தோட நடுங்கி கொண்டு என்ன செய்றார், அப்படியே ஒரு உடுப்பெல்லாம் போர்வையெல்லாம் போட்டுக்கொண்டு நடுக்கத்தோட ஒரு காய்ச்சலோட இன்னொருத்தர் ஹெல்ப்போட என்ன செய்யறாரு, ஒரு கூண்டுல நிக்கிறாராம். எல்லோரும் பாக்குறாங்களாம். அப்படித்தானே இப்ப கொரோனா சுச்சுவேஷன்ல ஆட்கள் யாராவது ஒரு பெரிய பெரிய உடுப்பெல்லாம் போட்டு கொண்டு போனா அப்படியே பயந்து பார்க்கும், என்னடா கொரோனா ஆட்கள் கொண்டு வராங்கன்னு சொல்லி. அதே மாதிரி இந்த டெங்கு காய்ச்சலால பாதிக்கப்பட்டவரை கொண்டு வராங்க கூண்டுக்குள்ள. சோ அதை பார்க்க வராங்க. எங்களோட நீதியரசர் சொல்றாரு, நீர்தான் சாட்சியோ, உமது பெயர் என்ன? அப்ப நீதியரசர் கேட்கிறார், நீர்தான் சாட்சியோ, உன்னுடைய பெயர் என்ன, உன்னுடைய உமது பெயர் என்ன அப்படின்னு சொல்லி எங்களுடைய நீதியரசர் அழகாக கேட்கிறார். அதுக்கு எங்களுடைய சாட்சி, என் பெயர், அவர் மெதுவாக பயந்துகிட்டு இருக்கிறார், என் பெயர் கண்ணன், எங்கள் வீட்டை அண்டிய பகுதிகளில் நுளம்பார் இருக்கிறார். ஆஹ் அப்ப சொல்றார் எப்படி, எனது பெயர் கண்ணன், எங்கள் வீட்டை அண்டிய பகுதிகளில் டெங்கு நுளம்பாரும் அவரது தோழர்களும் அதிகமாக வசித்து வருகிறார்கள். காலை நேரங்களில் இவர்கள் எங்கள் வீடுகளுக்குள் எப்படியாவது நுழைந்து விடுகிறார்கள். அவர்களில் ஒருவர் குத்தியதால் தான் எனக்கு டெங்கு காய்ச்சல் வந்ததாக வைத்தியர் சொன்னார். அப்ப எங்கள்கிட்ட டங்கு எங்களுடைய கண்ணன் சொல்றாரு, ஆமா ஆமா எங்களோட வீட்டுல அண்டிய பகுதியில நிறைய பேர் இருக்காங்க, ஒரு ஃப்ரெண்ட்ஸோட வந்து வசிக்கிறாங்க. யாரு இந்த நுழம்பு கூட்டங்களை வசிக்கிறாங்க. அப்ப இவங்க என்ன செய்றாங்க, காலை நேரத்துல எங்க வீட்டுக்கு எப்படியாவது நுழைஞ்சிடுறாங்க. நுழைஞ்சு என்ன செய்றாங்க, ஒருத்தவங்க அவங்களோட ஊசியில குத்திட்டாங்க, ஒரு ஒரு ஊசியில குத்திட்டாங்க, அதனால எனக்கு டெங்கு காய்ச்சல் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி யார் சொன்னான்னு சொல்றாரு, வைத்தியர் தான் இந்த கதை சொன்னாரு. இதுக்கான இந்த எனக்கு டெங்கு காய்ச்சல் வந்ததுக்கான காரணம் நுழம்புகள் தான் அப்படின்னு எங்களுக்கு வைத்தியர் சொல்லிட்டாருன்னு சொல்லி அந்த சாட்சியாளரான கண்ணன் சொல்லுகிறாரா சொன்னார். அதுக்கு எங்களுடைய நுழம்பார், நான் இதை மறுக்கின்றேன். ஆஹ் நுழம்பு சொல்ல, நான் இதை மறுக்கிறேன், எனக்கு தெரியும், நான் எப்படி அதுக்கு கொலை, நான் உங்களை குத்துனேன், நான் அதுக்கு காரணம் சொல்ல முடியும்? பிரபு, குத்துவதற்கு என்னிடம் ஊசி கிடையாது, எனது தோழர்களிடம் கிடையாது. பிரபு, ஏன்னா நானா ஊசியா வச்சுக்க சுத்துறேன் எப்ப பார்த்தாலும், எனக்கிட்ட எனக்கிட்டையும் இல்லை, என் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையும் இல்லை, இது என்னது சும்மா போய் சொல்றாரு கண்ணன் அப்படின்னு நுழம்பு பேசுறாரு. அதுக்கு எங்களுடைய போலீசார், ஊசி இல்லை என்றால் வேறு ஒரு கூரிய ஆயுதத்தினால் குத்தி இருக்கலாம், ஒருவேளை நுழம்பாரிடம் கூரிய உறுப்பு ஏதும் இருக்கக்கூடும், வைத்தியரிடம் கேட்கலாம் கணம் நீதியரசர் அவர்களே. அப்ப அதுக்கு எங்களுடைய போலீசார் சொல்றாரு, ஆஹ் ஊசி இல்லைன்னா என்ன, அவர்கிட்ட வேற ஒரு கூரிய ஆயுதம் ஏதாவது இருக்கலாம், அதால குத்தி இருக்கலாம். ஒருவேளை நுழம்பார்கிட்ட கூரிய உறுப்பு, கூறிய ஏதாவது உறுப்பு எதுவும் இருக்குமோ, அதை நாங்க வைத்தியர்கிட்ட கூப்பிட்டு கேட்போம் அப்படின்னு சொல்லி நீதியரசர்கிட்ட சொல்றார். இப்ப காட்சி மூன்றாவது காட்சியில இருக்காங்க. அது மூன்றாவது காட்சியில யார் யார் இருக்காங்கன்னு சொல்லி பார்ப்போம். நீதியரசர் இருக்கிறார், அதே போல முதலியார் இருக்கின்றார், அதே போல போலீசார் இருக்கிறார், எங்களுடைய வாதி, அதே போல பிரதிவாதி, வைத்தியர், இவ்வளவு பேர் இருக்காங்க. வைத்தியரும் சாட்சி கூண்டுல இப்ப ஏறிக்கிட்டு நிற்கிறாரா. சரி பார்ப்போம். நீதியரசர், வைத்தியரே, கண்ணனுக்கு என்ன காய்ச்சல் வந்தது, அது எதனால் ஏற்படுது? அப்ப நீதியரசர் சொல்றாரு, ஆஹ் கண்ணனுக்கு என்ன காய்ச்சல் வந்துச்சு, அது எதனால ஏற்பட்டுச்சு அப்படின்னு கேட்கிறார். அதுக்கு எங்களுடைய வைத்தியர் சொல்லுகிறார், கண்ணனுக்கு வந்தது டெங்கு காய்ச்சல். டெங்கு நுளம்பு குத்தியதால் இந்த காய்ச்சல் ஏற்பட்டது. நுளம்புகள் குத்துவது ஊசியால் அன்று, அவை வாய் உறுப்பினால் தான் குத்துகின்றன. அப்ப எங்களுடைய வைத்தியர் சொல்றாரு, எப்படி கண்ணனுக்கு வந்திருக்கிறது டெங்கு காய்ச்சல், அது வந்து நுளம்பு குத்தினால தான் வந்துச்சு, அது ஊசியால குத்தல, அதுகிட்ட இருக்கக்கூடிய ஒரு கூரிய ஒரு உறுப்பால தான் தன்னுடைய வாயால குத்திருச்சு, அதனால தான் என்ன செய்திருக்கு இந்த டெங்கு காய்ச்சல் வந்திருக்கு அப்படின்னு எங்களுடைய வைத்தியர் பேசுகிறார். அதுக்கு எங்களுடைய நீதியரசர், டெங்கு நுளம்பாரே நீ சொல்வதற்கு ஏதுமுண்டா? ஆஹ் நீங்க பாத்தீங்கன்னா மாட்டிக்கிட்டீங்க டெங்கு நுளம்பார், நீங்க சொல்றதுக்கு ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி எங்களுடைய நீதியரசர் அவர்கிட்ட கேட்கிறார். நுளம்பார் இப்ப பேச போறாங்க. நுளம்பார் என்ன சொல்றான்னு பார்ப்போம். நான் ஒரு குற்றமும் அறியேன் பிரபு. அறியேன்னு சொன்னா நான் பிழை செய்யல, எனக்கு தெரியாது, என்ன நான் ஒரு தவறுமே செய்யவில்லை. நான் ஒரு குற்றமும் அறியேன் பிரபு. அரசாங்கம் எவ்வளவு கூறியும் கண்ணனும் அவரது குடும்பத்தாரும் அவர்களது வீட்டு சுற்றுப்புறத்தை சுத்தமாக வைத்திருக்கவில்லை. தயிர் சட்டிகள், யோகட் கோப்பைகள், சிரட்டைகள், பிளாஸ்டிக் கொள்கலன்கள், பழைய டயர்கள் போன்றவற்றை அங்குமிங்கும் வீசியிருந்தார்கள்.
வடிகான்களை சுத்தம் செய்வதும் இல்லை. மழைக்காலங்களில் அவற்றுள் நீர் தேங்கியும் இருக்கும். அதுபோல குளிர்சாதன பெட்டியில் உள்ள தட்டுகளில் நீர் தேங்கி இருக்கும். அவற்றையும் அவர் சுத்தம் செய்வதில்லை. அப்ப எங்களுடைய நுழம்பு சொல்றது எப்படி, நான் ஒரு தவறுமே செய்யல அபு பிரபு, நான் ஒரு தவறுமே செய்யல. ஏன்னு சொன்னா அரசாங்கம் எவ்வளவோ சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? வீட்டுக்கு வெளியில குப்பை போடாதீங்க, தயிர் சட்டியை போடாதீங்க, யோகட் குப்பையை போடாதீங்க, சிரட்டை பிளாஸ்டிக் எல்லாம் போடாதீங்க. அப்படி எதையும் விஷயத்தையுமே எங்களுடைய கண்ணன் குடும்பத்தார் கேட்கல. அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, இதெல்லாம் வந்து தவறி நடந்தாங்க. வெளியே தயிர் சட்டியை கொண்டு போய் போட்டாங்க, சிரட்டை எல்லாம் போட்டாங்க. அது மட்டும் இல்லாம வடிகான்களை எதுவுமே கிளீன் பண்ணல, வீட்டுக்குள்ள ஃப்ரிட்ஜ் எல்லாம் நீட்டா வச்சிருக்கல. இதனால என்ன செய்யல, அந்த எல்லாத்துலயும் வந்து தங்கி நீர் வந்து தங்கி இருந்துருச்சு. சோ நாங்களும் என்ன செஞ்சிட்டோம், அதுல குடிகொண்டு விட்டோம் அப்படின்னு எங்களுடைய நுளம்பார் சொல்லுது. அப்ப எந்த விஷயத்தையுமே அரசாங்கம் சொன்ன எந்த ஒரு விஷயத்தையுமே யார் செய்யல, எங்களுடைய கண்ணன் செய்யல அப்படின்னு நுளம்பாரு இவர்கிட்ட சொல்றாரு. எங்களை யார்கிட்ட நீதிபதிகிட்ட சொல்றாரு. நீர் தேங்கி இருக்கும் இடங்களில் எமது பெற்றோர்கள் முட்டையிட்டு எம்மை வளர்த்தெடுத்தனர். நாம் உயிர் வாழ்வதற்கு இரத்தம் அவசியம் ஐயா. எமக்கு உயிர் வாழ தேவையான இரத்தத்தை நாம் அருந்துகின்றோம். எமது உணவை உட்கொள்வது இந்நாட்டில் ஒரு குற்றமா? எப்படி ஒரு கேள்வி கேட்டுச்சு பாத்தீங்களா எங்களோட நுழம்பு. இப்படி இவங்க எல்லா இடத்துலயும் என்ன செய்யறாங்க, எல்லா கண்ட கண்ட பொருட்கள்லாம் கொண்டு போய் போடுறாங்க. அதனால அதுல தங் தண்ணியெல்லாம் தேங்குது. ஆஹ் எங்களோட பெற்றோர்கள் என்ன செய்யறாங்க, முட்டையிட்டு எங்களை வளர்த்தெடுக்கிறாங்க. நாங்க அதுல இருந்து பிறந்து வரோம். அதுக்கு பிறகு நாங்க என்ன செய்யறோம், நாங்க உயிர் வாழ்றதுக்கு ரத்தம் அவசியம். அப்ப ரத்தம் அவசியம்னால நாங்க என்ன செய்யறோம், குடிக்கிறோம். அதனாலதான் எங்களை உயிர் வாழ முடியும். அப்ப இந்த உலகத்துல உயிர் வாழ்றது ஒரு குற்றமா கேட்டுச்சு பாத்தீங்களா ஒரு கேள்வி எங்களுடைய நுழம்பு. ஓகே, இப்ப என்ன ஜீவனம் பாபு எங்களோட நுழம்பு, அதே போல எங்களுடைய போலீசாரு. எஸ், எங்களுடைய போலீசார் என்ன பேச போறான்னு பார்ப்போம். ஓகே போலீசார், ஓகே போலீசார். ஆனால் நாங்கள் எவ்வளவு மருந்து தூவியும் புகை அடித்தும் நீங்கள் கண்ணன் வீட்டில் ஒளிந்து, ஒளிந்தன மறைந்து ஒளிந்து அவரை குத்தியது குற்றம் தானே. அப்ப போலீசார் சொல்றாங்க, நாங்க எவ்வளவு ட்ரை பண்ணி மருந்து அடிச்சோம், புகை அடிச்சோம், ஆனா நீங்க என்ன செஞ்சிட்டீங்க, நைஸா யாடு வீட்டுக்கு கண்ணன் வீட்டுக்கு நைஸா பூந்து ஒளிஞ்சுக்கிட்டீங்க தானே, இது ஒரு குற்றம் தானே அப்படின்னு எங்களோட போலீசார் சொல்றாரு. அதுக்கு எங்களுடைய நீதியரசர் பேசுகிறார். எப்படி, இப்பொழுது என்ன சொல்கிறீர் நுளம்பாரு, இப்ப நீங்க என்ன சொல்றீங்க? இப்ப அதுக்கு இன்னொரு பதில் வச்சிருக்கு எங்களுடைய நுளம்பு. பாத்தீங்களா, நுளம்பு கடுமால். ஓகே நுளம்பார், அப்படி ஒளிந்திருந்து குத்தியது உண்மைதான். சரி, நான் அப்படி ஒளிஞ்சிருந்து குத்தியது உண்மைதான், ஒத்துக்கிறேன், நான் பிள்ளைன்னு சொல்ல. மருந்து தூவிய போதும் புகை அடித்த போதும் நாங்கள் எமது உயிரை காப்பதற்காக மறைவிடங்களில் பசியோடு ஒளிந்திருந்தோம். அவர்கள் வெளியே வரும்போது அவர்களை கொத்தினோம். அதனால் டெங்கு காய்ச்சல் வரும் என்பது எமக்கு தெரியாது. எப்படி நைஸ் அடிச்சிருச்சு எங்களுக்கு நுழம்பு. எப்படி சொல்லுது? ஆமா, நாங்க ஒளிந்திருந்தோம், அது உண்மைதான். ஒளிஞ்சிருந்து என்ன செஞ்சோம், அவங்கள குத்துனோம், அது உண்மைதான். மருந்து தூவிய போது அதே போல புகை அடிக்கும் போது எங்கட உயிர், மருந்து அடிக்கிறாங்க புகை அடிக்கிறாங்க, யாருமே என்ன செய்வாங்க, தங்களோட உயிரை காப்பாத்துறதுக்கு மறைஞ்சுக்கிடுவாங்க தானே. அதே மாதிரி தான் நாங்களும் மறைஞ்சுக்கிட்டோம் போயிட்டு தெரியாம. பிறகு என்ன செஞ்சாங்க, கொஞ்ச நேரத்துல அவங்களாம் வெளியில வந்தாங்க. எங்களுக்கு சரியான பசியா இருந்துச்சு, நாங்க ஒளிஞ்சிருந்தோமா, போயிட்டு நைஸா குத்திட்டோம். அப்படி நாங்க குத்துறதுனால மத்தவங்களுக்கு எங்களுக்கு டொங்கு அடிக்கணும்னு எங்களுக்கு தெரியுமா? எங்களுக்கு தெரியாது அப்படின்னு யார் சொல்றா? எங்களுடைய நுளம்பார் சொல்கிறார். நுளம்பாரும் அவரது தோழர்களும் குற்றம் செய்திருக்கின்றார்கள். ஆனால் கண்ணனின் குடும்பமும் டெங்கு நுளம்புகள் பெறுவதற்கு காரணமாக இருந்தமையே அதை விட பெரிய குற்றமாகும். அப்ப என்ன, டெங்கு நுளம்பாரும் அவரது தோழர்களும் குற்றம் செய்திருக்கிறார்கள். ஆனா அந்த கண்ணனின் குடும்பமும் அதே போல நுளம்புகள் பெறுவதற்கு காரணமாக இருந்திருக்காங்க. இது அதை விட ஒரு பெரிய குற்றம். அதனால் கண்ணன் குடும்பத்தினரை நீதிமன்றத்துக்கு அபராதம் செலுத்துமாறு உத்தரவிடுகின்றேன். அப்ப எங்களுடைய நீதியரசர் சொல்றாரு, அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, மிகவும் தவறு செய்துட்டாங்க, வெளியில கொண்டு போயிட்டு குப்பையெல்லாம் கொட்டுனாங்க, அப்படின்னு நிறைய பிரச்சனை உருவாக்கிட்டாங்க. இது ஒரு பெரிய குற்றம் தான். அவங்களுக்கு அதுக்காக என்ன செய்வோம், நாங்க ஒரு அபராதம் செலுத்துறதுக்கு நான் உத்தரவிடுறேன். அது மட்டும் இல்லாம மேலும் டெங்கு நுளம்பார் தான் செய்தது குற்றம் என்று அறிந்திருக்கவில்லை. அப்ப டெங்கு நுளம்பாருக்கு என்ன இல்ல, நான் செஞ்சது தவறு அப்படிங்கிற விஷயத்தை அவர் அறிந்திருக்கவே இல்லை. தான் செய்த விடயம் என்னது, தவறுங்கிற விஷயத்த அறிந்திருக்கவில்லை. இருப்பினும் அவர் செய்தது கொலை முயற்சி குற்றம் இருந்தாலும், அவர் செஞ்சது பிழை இருந்தாலும், ஆனா அவர் செய்ய முற்பட்ட விஷயம் என்னது, ஒரு கொலை முயற்சி குற்றம். அதற்காக அவரை தமது இனசனத்தோடு இந்த நாட்டை விட்டு வெளியேறுமாறு கட்டளையிடுகின்றேன். அதற்கு இரண்டு நாட்கள் அவகாசம் கொடுக்கின்றேன். அப்ப என்ன சொல்றாரு, அவரை என்ன செய்யறேன், அவரோட இனத்தோட அவரோட மக்கள் சனத்தோட நுளம்புகள் எல்லாத்தையும் என்ன செய்யறோம், இந்த நாட்டை விட்டு வெளியேறுமாறு நான் கட்டளையிடுறேன். இதுதான் கட்டளையிடுதல். நீங்க படிச்சிருப்பீங்க, கட்டளையிட்டா என்ன செய்யணும், கட்டளை, அதே போல அறிவித்தல், அறிவுறுத்தல். அப்ப இதுல ஒரு கட்டளை இவர் சொல்றாரு, கட்டளைன்னா கட்டாயம் அவங்க போய் ஆகணும். அவர் கட்டளை இடுகின்றேன், அதற்கு இரண்டு நாட்கள் அவகாசம் கொடுக்கின்றேன். அது மட்டும் அந்த கட்டளைக்கு கட்டளை இடுறாரு, அந்த கட்டளைக்கு ரெண்டு நாள் டைமிங் கொடுத்துருக்காரு. அதுக்கு பிறகு செய்யாட்டி அதுக்கு பிறகு அதை வற்புறுத்தி அவங்க வெளியே அனுப்புவாங்க, அது வேற விஷயம். ஆகவே அப்படி வெளியேறாது விட்டால் பலவந்தமாக அவர்களை வெளியேற்ற வேண்டி வரும். அதன் போது அவர்களில் பலர் இறக்கவும் நேரிடும். அப்ப அவங்கள அப்படி போக சொல்லும்போது போகலன்னு சொன்னா அவங்கள நிறைய பேரு சாக நேரிடும். அப்படி அவங்க போகலன்னு சொன்னா என்ன செய்வோம், பலவந்தமா மருந்தடிச்சு கொன்றுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த கதையை எங்களுடைய நீதியரசர் சொல்கிறார். என்ன செய்வாங்கன்னா, அப்படி இல்லாட்டி பலவந்தமா அவர்கள் வெளியேற்ற வேண்டி வரும். அதன் போது அவர்கள் பல இறக்கவும் நேரிடும். எப்படி தீர்ப்பு கொடுத்திருக்காரு.
ஆகவே விரைவாக அவர்களை அகற்றுவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு இந்நீதிமன்றம் சுகாதார பிரிவிற்கு அதே போல போலீசாருக்கும் உத்தரவு இடுகின்றது அப்படின்னு சொல்கின்றாங்க. ஆகவே என்ன செய்யணும், இந்த நுளம்புகள் அனைத்தையும் என்ன செய்யணும், ஊரை விட்டு விரட்டணும். அதுக்கு நான் ரெண்டு நாள் டைம் கொடுக்குறேன், அப்படி போகலன்னா இன்னசனத்தோட அழிச்சு கொன்றுங்க அப்படிங்கிற மாதிரி அவர் என்ன செய்யறாரு, ஒரு உத்தரவு இடுகின்றாரு. ஆகவே விரைவாக அவர்களை அகற்றுவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு யாருக்கு உத்தரவிடுகின்றார், எங்களுடைய சுகாதார பிரிவுக்கும் அதே போல போலீசாருக்கும் உத்தரவு இடப்படுகின்றது. அத்தோடு என்ன செய்யுது, இந்த கதை முடிகின்றது. இதான் இந்த பாடத்துல கொடுக்கப்பட்ட விஷயம் பிள்ளைகள். ஆகவே இந்த விஷயத்தை நீங்க தெளிவாக கிரகித்து கேட்டு படிச்சீங்கன்னா மிகவும் ஈஸியான ஒரு பாடமாக இருக்கும். மாணவர்களே, நீங்க இந்த பாடத்தை மீண்டும் மீண்டும் நன்றாக கிரகித்து இதுல இருக்கக்கூடிய பயிற்சிகள் அனைத்தையும் தெளிவாக கற்றுக்கொள்ளுங்கள். அது மாத்திரம் இல்லாம இந்த பாடத்தை மீண்டும் நீங்கள் வாசிங்க, திரும்ப ஒரு கணக்கு செய்யுங்க, இந்த பாடத்தை திரும்ப ஒருக்க வாசிங்க. நான் சொல்லிக் கொடுக்கும் போது ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க கேட்டிருப்பீங்க, திரும்ப ஒருக்க நீங்களும் வாசிச்சு இந்த பாடத்தை செய்தீங்கன்னா இதுல இருக்கக்கூடிய கேள்விகளை இலகுவா செய்யலாம். அது மட்டும் இல்லாம நீங்க மட்டும் கற்றுக்கொள்ளாம உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் நல்லபடியாக கற்றுக்கொள்ளட்டும். சரிதானே? மீண்டும் இன்னொரு வீடியோ நான் சந்திக்கிறேன். மேலதிகமான ஏதேனும் உங்களுக்கு வகுப்புகள் தொடர்பு கொள்ளும் தேவை என்று சொன்னால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்பு கொள்ள வேண்டிய என்னுடைய வாட்ஸ்அப் இலக்கம் சைபர் ஏழு ஐந்து ஐந்து ஒன்று ஐந்து மூன்று ஆறு ஒன்று பூஜ்ஜியம் என்ற இலக்கத்துக்கு உங்களுடைய பேரையும் உங்களுடைய பாடசாலை பேரையும் போட்டீங்கன்னா எங்களுடைய மேலதிக ஜூம் வகுப்புகளுக்கு நாங்கள் மேலதிகமாக எவ்வாறான செயற்பாடுகள் நடைபெறுகின்றதை உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாக ஷேர் பண்ணுவேன். சரியா? ஓகே, மீண்டும் இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.